வணக்கம். யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு இந்திய தத்துவம், அதுக்கும் இன்னைக்கு நாம பாக்குற இந்த வேகமான பரபரப்பான ஃபினான்ஷியல் ட்ரேடிங் உலகத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? கேக்குறதுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா நம்மளோட இந்த ஆய்வுல இந்த ஆச்சரியமான தொடர்பை தான் நாம ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
பாருங்க, இந்த ஒரு வரி நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் ஒரு அஸ்திவாரம் மாதிரி. இது என்ன சொல்ல வருதுன்னா, ட்ரேடிங்ல ஜெயிக்கிறதுங்கிறது ஏதோ அதிர்ஷ்டத்துல வர்றது இல்ல. அதுக்குன்னு ஒரு தெளிவான கட்டமைக்கப்பட்ட வழிமுறை இருக்கு. அத சரியா பின்பற்றினாதான் வெற்றி நிச்சயம்.
அப்போ நம்ம மனசுல எழுற கேள்வி இதுதான். இன்னைக்கு இவ்ளோ நிலையற்றதா இருக்கிற இந்த மார்க்கெட்டை ஜெயிக்கிறதுக்கான திறவுகோல் ஒரு பழங்கால தர்க்க அறிவியல்ல ஒளிஞ்சிருக்க முடியுமா? இதுதான் நம்மளோட இந்த ஆய்வுல நாம தீர்க்க போற மர்மம். ஒரு மாதிரி தொலைஞ்சு போன ஒரு ஞானத்தை நாம திரும்பவும் தேடி கண்டுபிடிக்க போறோம். வாங்க, இந்த பண்டைய அறிவியலோட ரகசியங்களை ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி, நம்மளோட இந்த ஆய்வுல என்னென்ன பார்க்க போறோம்னு ஒரு சின்ன கண்ணோட்டம். முதல்ல அறிதலோட அந்த பண்டைய அறிவியல் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் ஒரு ட்ரேடரோட தர்க்க ரீதியான கட்டமைப்பு எப்படி இருக்கணும்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் சந்தையோட கதைய எப்படி படிக்கிறது. கடைசியா ஒரு தர்க்க ரீதியான ட்ரேடரோட மனநிலை எப்படி இருக்கணும்னு பார்க்க போறோம். ஓகே, நம்ம ஆய்வோட முதல் கட்டத்துக்குள்ள போலாம். இந்த நியாய சாஸ்திரம்னா என்ன, அதோட ஆரம்பம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்க நம்ம கொஞ்ச காலத்துல பின்னோக்கி போகணும்.
நியாயசாஸ்திரம் இது கேட்ட உடனே இது ஏதோ ஆன்மீகம், பக்தி சம்பந்தப்பட்ட விஷயம்னு நினைக்காதீங்க. இல்லவே இல்ல. இது முழுக்க முழுக்க தர்க்கம், அதாவது லாஜிக் பத்தின ஒரு அறிவியல். ஞானி கௌதம முனிவரால் உருவாக்கப்பட்ட இந்த தத்துவம் எப்படி ஒரு விஷயத்த சரியா ஆதாரத்தோட புரிஞ்சுக்கிறது, அதாவது சரியான அறிவை, பிரமாவ அடையறதுன்னு சொல்லிக் கொடுக்குது.
இப்ப பாருங்க, சந்தைய புரிஞ்சுக்க ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்னு பிரத்யக்ஷம், அதாவது நீங்க உங்க ஸ்கிரீன்ல இப்ப பாக்குற விலை, அதுதான் இப்போதே நிஜம். ஆனா ரெண்டாவது வழிதான் ஒரு ட்ரேடருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் அனுமானம். அதாவது இருக்கிற தகவலை வச்சு அடுத்த விலை எங்க போகும்னு கணிக்கிறது. ஒரு ட்ரேடரோட முக்கியமான கருவியே இந்த அனுமானம் தான். சரி, இந்த தத்துவம் எல்லாம் ஓகே. இது எப்படி ஒரு நடைமுறை வர்த்தக திட்டமா மாத்துறது? வாங்க, அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த முழு சிஸ்டத்தோட மைய கொள்கையே இந்த ஒரே வார்த்தையில தான் இருக்கு. வியாப்தி அப்படின்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா மாறாத தொடர்பு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உதாரணம், எங்க புகை இருக்கோ அங்க நெருப்பு இருக்கும். இதுதான் வியாப்தி. இந்த ரெண்டுக்கும் இருக்கிற இந்த தொடர்பை யாராலையும் பிரிக்க முடியாது. சரி, இந்த புகை நெருப்பு விஷயத்த எப்படி நம்ம மார்க்கெட்டுக்கு கொண்டு வருது யோசிச்சு பாருங்க. புகைங்கிறது ஒரு அறிகுறி. மார்க்கெட்ல ஒரு டோஜி கேண்டிலோட ரொம்ப அதிகமான வால்யூம் வர்றத புகைன்னு வச்சுக்கலாம். அப்போ நெருப்பு என்ன? அதாவது மறைஞ்சிருக்கிற காரணம் என்னவா இருக்கும்? பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் விற்பனை அழுத்தத்தை வாங்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ இங்க மாறாத விதி என்ன? பெரிய விலை நகர்வுகள், அதாவது நெருப்பு வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அறிகுறிகள், அதாவது புகை கண்டிப்பா தெரியும்.
இப்போ இந்த தர்க்கத்தை வச்சு எப்படி ஒரு ட்ரேடிங் பிளான் போடலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஐந்து படி நியாயவாதம் இருக்கு. முதல்ல பிரதிக்ஞா, அதாவது ஒரு ஹைபோதசிஸ். உதாரணத்துக்கு பிட்காயின் அறுபதாயிரம் டாலர்ல இருந்து ரிவர்ஸ் ஆகும்னு சொல்றீங்க. சரி, எதுக்கு அப்படி சொல்றீங்க? அதுக்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? அதுதான் ரெண்டாவது படி, ஹேது. ஏன்னா ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர்ல புல்லிஷ் டைவர்ஜென்ஸ் தெரியுது. மூணாவது உதாரணம். இதுக்கு முன்னாடி இப்படி நடந்திருக்கா? ஆமா, வரலாற்று ரீதியா பார்த்தா இந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும்போது பதினஞ்சு சதவீதம் ரிவர்சல் ஆகியிருக்கு. நாலாவது உபநயம், அதாவது அப்ளை பண்றது. இப்போ இருக்கிற மார்க்கெட் நிலைமையும் அந்த பழைய உதாரணங்களும் அப்படியே பொருந்தி போகுது. அப்போ அஞ்சாவது படி என்ன? நிகமனம், அதாவது முடிவு. அதனால இது ஒரு ரிவர்சல் ஆகுறதுக்கு தர்க்க ரீதியா வாய்ப்பு அதிகம். இது வெறும் குருட்டுத்தனமான யூகம் இல்ல. பாத்தீங்களா, ஒரு யூகத்தை எப்படி ஒரு லாஜிக்கல் பிளானா மாத்தியாச்சு?
ரொம்ப நல்லா இருக்குல்ல? சரி, இந்த லாஜிக்கல் ஃப்ரேம்வொர்க்கை வச்சு வேற வேற மார்க்கெட் சூழ்நிலைகளை எப்படி பகுப்பாய்வு செய்யலாம்னு அர்த்ததா பார்க்கலாம்.
சந்தைய ஒரு துப்பறிவாளர் மாதிரி அணுக மூணு வழிகள் இருக்கு. முதல் வழி பூர்வவத், அதாவது காரணத்தை வச்சு விளைவை கணிக்கிறது. உதாரணமா சென்ட்ரல் பேங்க் வட்டி விகிதத்தை குறைச்சிட்டாங்க, இது காரணம். அதனால ஸ்டாக் மார்க்கெட் ஏற வாய்ப்பு இருக்கு, இது விளைவு. ரெண்டாவது சேஷவத், இது அதுக்கு நேர உல்டா, விளைவை வச்சு காரணத்தை கண்டுபிடிக்கிறது. மார்க்கெட்ல பயங்கரமான வாங்குற வால்யூம் தெரியுது, இது விளைவு. அப்போ நிச்சயமா ஸ்மார்ட் மணி உள்ள வந்திருக்கணும், இதுதான் காரணம். மூணாவது சாமானிய தோஷ்டி, இது ஒப்புமை மூலமா புரிஞ்சுக்கிறது. விலை மூணு வருஷமா இருந்த சப்போர்ட்டை உடைச்சிருச்சு, அப்போ முதலீட்டாளர்களோட மனநிலையே மொத்தமா மாறிடுச்சுன்னு அர்த்தம்.
சரி, இவ்ளோ நேரம் பேசின தத்துவத்தை எல்லாம் வச்சு நாமளே ஒரு சிம்பிளான ஸ்கேன் எப்படி உருவாக்கலாம்னு பாருங்க. இதுக்கு பேரு நியாய ரிவர்சல் ஸ்கேன். முதல் படி, சார்ட்ல ஒரு முக்கியமான ஹையோ அல்லது லோவையோ கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது படி, அங்க ஏதாவது புகை இருக்கான்னு பார்க்கணும். அதாவது ஆர்எஸ்ஐ இல்லனா எம்ஏசிடி மாதிரி இண்டிகேட்டர்ல டைவர்ஜென்ஸ் தேடணும். மூணாவது, சரி பார்க்கணும். இந்த செட்டப் ஏதாவது ஒரு பெரிய ஃபைபோனாச்சி லெவல் மாதிரி ஒரு உலகளாவிய விதியோட பொருந்துதான்னு பார்க்கணும். நாலாவது படி, அவ்வளோதான். இந்த தர்க்க ரீதியான முடிவோட நம்பிக்கையா ட்ரேட்ல நுழைய வேண்டியதான்.
இதுவரைக்கும் நம்ம சார்ட்ஸ், இண்டிகேட்டர்ஸ், லாஜிக்னு பார்த்தோம். ஆனா இந்த சிஸ்டத்தோட உண்மையான பலமே அது நம்ம மனசுல ஏற்படுத்துற மாற்றம்லாம். வாங்க, இப்போ தர்க்கரீதியான வர்த்தகரோட மனநிலைக்குள்ள போவோம்.
இதுதான் இந்த முழு விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். கவனிப்பவர், அதாவது ட்ரேடரானா நீங்க, கவனிக்கப்படுவது, அதாவது நீங்க எடுக்கிற ட்ரேட், இந்த ரெண்டையும் பிரிச்சு பார்க்க கத்துக்கணும்.
ட்ரேடர்ஸ்ல ரெண்டு வகை இருக்கிறாங்க. ஒருத்தர் உணர்ச்சி வசப்பட்ட ட்ரேடர். அவரோட ஈகோ ஒவ்வொரு ட்ரேடோடையும் ஒட்டிட்டு இருக்கும். ஒரு ட்ரேட்ல நஷ்டம் வந்தா அது அவரோட தனிப்பட்ட தோல்வியா நினைப்பாரு. இன்னொருத்தர் தர்க்க ரீதியான ட்ரேடர். அவரோட கவனம் ஈகோ மேல இல்ல, செயல்முறை மேல தான் இருக்கும். ஒரு ட்ரேட்ல நஷ்டம் வந்தா அதுக்கு என்ன அர்த்தம்னா, அவர் ட்ரேட் எடுக்கிறதுக்கு என்ன காரணம் இருந்ததோ அது இப்போ இல்ல, அவ்வளவுதான். இது ஒரு தனிப்பட்ட தோல்வியே கிடையாது.
இத நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு லாஜிக்கலான ட்ரேட் ஃபெயில் ஆகும்போது நீங்க ஃபெயில் ஆகல, சந்தை உங்களுக்கு ஒரு புது தகவலை கொடுத்துருக்கு, அவ்வளோதான். நீங்க தோக்கல, நீங்க கத்துக்கிறீங்க.
உங்க வேலை நீங்க சொல்றதே சரியா இருக்கணுங்கிறது கிடையாது. உங்க வேலை தர்க்கத்தை சரியா பின்பற்றணுங்கிறது தான். நீங்க ப்ராசஸ சரியா செஞ்சா ரிசல்ட் தானா வரும். கடைசியா நான் உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க உண்மையிலேயே சந்தைய வர்த்தகம் செய்றீங்களா, இல்ல உங்க சொந்த தர்க்கத்தை வர்த்தகம் செய்றீங்களா? இந்த கேள்விக்கான பதில் உங்க ட்ரேடிங்க மாத்தலாம்.